உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு அருமையான குறிப்பு என்னவென்றால், கிரிதா யுகத்தில் தேசவி என்ற பெயரிலும் சிம்ம வாகனத்திலும், திரேதா யுகத்தில் மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்தில் மூஞ்சிரு வாகனத்திலும், கலி யுகத்தில் எலி வாகனத்திலும் விநாயகர் தோன்றியுள்ளார். இந்த அற்புதமான கருத்தை அன்பர்கள் மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்கள், நன்மைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 27/9/2025, கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் புரட்டாசி 11வது நாள். சிருங்கேரி சாரதாம்பாள் வீணை மோகினி அலங்காரம். மதுரை தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடேஸ்வரர் கஜேந்திர மோட்சம். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் பிறந்த நாள். உலக சுற்றுலா தினம். மழை பெய்ய வாய்ப்பு. சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை மதியம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி பஞ்சமி காலை 10:17 வரை, பிறகு சஷ்டி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் நள்ளிரவு 12:09 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி ஆகும். சந்திராசிரமம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அஷ்டமத்து சனியுடன் கூடிய சந்திர புக்தி அல்லல் படுத்துமா? ஒருவருக்கு அஷ்டமத்து சனி நடந்தாலே பல சிக்கல்கள் சந்திக்க நேரிடும். அதே காலகட்டத்தில் சந்திர புத்தியும் வந்துவிட்டால் பாழாய் படுத்திவிடும். நல்லவராய் வாழ்ந்தாலும் சந்திர புத்தியுடன் கூடிய அஷ்டமத்து சனியின் தாக்கம் கடுமையாக இருக்கும். சிலருக்கு பதவி இழப்பு வரும், சிலருக்கு பதவியிலே கடுமையான மாற்றம் வரும், நோய் தாக்கம் வரும், விபத்து வரும், ஆபத்து வரும், சிலருக்கு தொந்தரவு ஏற்படும். அஷ்டமத்து சனி சந்திர புத்தி கடுமையான தாக்கம் எல்லோருக்கும் வருவது இல்லை, ஒரு சிலருக்கு மட்டுமே வரும். ரிஷபலக்கணம் அமைந்தவர்கள் எந்த சனியாக இருந்தாலும் பயம் கொள்ள தேவையில்லை. ஏனெனில் சனி ராஜயோகத்தை தரக்கூடியவர். தற்பொழுது மேஷ ராசிக்கு இந்த காலகட்டத்திலே விரய சனி நடந்து கொண்டிருக்கிறது. அஷ்டமத்து சனி என்பது யாருக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இப்பொழுது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அவர்களுக்கு சந்திர புத்தியும் வந்துவிட்டால் பிரச்சனைகள் இரட்டிப்பாகிவிடும். அதனால் அவர்களுடைய கவலை, நோய், விபத்து, ஆபத்து என்பது 2 மடங்காக அங்கே அதிகரித்து அவர்களை அல்லல் படுத்தும். அதனால் ஜோதிடரும் காட்டி நீங்கள் இந்த அஷ்டமத்து சனியில் எனக்கு சந்திர தசை ஓடுகிறதா, சந்திர புத்தி ஓடுகிறதா என்பதை பரிசோதனை செய்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு அதனால் வருகின்ற பாதிப்பு மட்டுப்படும், கட்டுப்படும். பசுவிடம் 108 தெய்வங்கள் குடிகொண்டுள்ளன. பசுவுக்கு கோமாதா என்ற பெயரும் உண்டு. எனவே கோமாதாவை வணங்குகின்றவர்கள் குலமாதாவை வணங்கி நின்றதற்கு ஈடாகும். குலதெய்வம் நம்மை காத்து நிற்பது போல கோமாதாவும் காத்து நிற்கும். அஷ்டமத்து சனியும் சந்திர புத்தியும் உள்ளவர்கள் எப்பொழுதும் காரியங்களிலே தடை தாமதங்களை சந்தித்து வருவார். அவர்களுக்கு இந்த பொருத்தமான எளிய பரிகாரம் நிச்சயம் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு பெரிய ஸ்பூன் அளவு பார்லி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை ஒரு தட்டில் பரப்பி அதன் மீது நல்லெண்ணெய் நிரப்பிய அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். 2 வாழைப்பழங்களை தட்டில் வைக்க வேண்டும். பின்பு சந்திரனையும் சனியையும் நினைத்து தீபம் காட்ட வேண்டும். இதனை உங்கள் வீட்டில் உள்ளேயும் செய்யலாம், சமையல் சாமி அறை உள்ளவர்கள் அங்கேயும் செய்யலாம். தீபம் காட்டும் போது அஷ்டமத்து சனி சந்திரபுத்தியின் தாக்கம் மாற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்பு பார்லி அரிசியுடன் வாழைப்பழத்தை பிசைந்து உருண்டையாக்கி அந்த உருண்டையை வாழைத்தோலையும் சேர்த்து பசுவுக்கு கொடுத்து வர வேண்டும். சந்திரபுக்தி முடியும் வரை இவ்வாறு தினமும் செய்து வந்தால் கடுமையான பாதிப்புகள் நெருங்காமல் தலைக்கு வந்தது தலை பாகையுடன் சென்றது என்ற கதையாக முடியும். இரண்டாவது பரிகாரம், அஷ்டமத்து சனி மட்டும் நடப்பவர்களுக்கு சனிக்கிழமை தோறும் மேற்படி இந்த பார்லியும் வாழைப்பழத்தையும் பசுவுக்கு கொடுத்து வந்தார் அஷ்டமத்து சனியினுடைய தாக்கமும் குறையும், அனைத்து தடைகளும் நீங்கும். நாளைய தினம் பிரிந்து வாழும் தம்பதிகளை சேர்த்து வைக்கும் அழகிய நாதர். அதற்கு உண்டான எளிய பரிகாரத்தை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல் என்ற இந்த பகுதியிலே ஜோதிடத்தை இலவசமாக தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை பெறலாம். முக்கியமான ஜோதிட கிரக இணைவுகளை நாம் தொடர்ந்து கவனித்த வண்ணமாகவே இருக்கின்றோம். ஒவ்வொரு பாவத்தையும் பார்த்து கொண்டே வருகின்றோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பாவம் ஏழாம் பாவம். இதை கலஸ்தர ஸ்தானம் என்றும் திருமண ஸ்தானம் என்றும் கூறுகிறார்கள். இதிலே நாம் யாராருக்கெல்லாம் திருமணம் நடைபெறுவது இல்லை, யாராருக்கெல்லாம் இந்த 45 வயதுக்கு மேல் திருமணம் நடக்கின்ற வாய்ப்பு ஏற்படுகிறது, அது கிரகங்கள் சொல்லும் ரகசியங்கள் என்ன என்பதை இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். ஆண் ஜாதகத்தில் ஏழிலே சூரியன், சனி, செவ்வாய், கேது இவர்கள் கூடி நான்கில் கூடி இருக்க திருமணம் நடப்பதில்லை. அப்படி நடந்தால் 45 வயதுக்கு மேல்தான் திருமணம் நடைபெறுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். பெண் 4 பாவகிரகங்கள் 7இல் அல்லது 8இல் இருந்தால் காலதாமதமான திருமணம் நடைபெறும். பருவ வயதிலே மோசமான தசா புத்தி நடைபெற்று இருக்க பிரச்சனையின்றி வாழும், காலதாமதமாக திருமணம் நடைபெறும். இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் எந்த கிரகமும் இன்றி அதனுடைய அதிபர்கள் பலம் குன்றி இருக்க ஜாதகர் வசதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வீர்கள். சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது பலரோ சிலரோ 2இல் 7இல் நிற்க இல்லற வாழ்க்கையில் இன்பம் இருப்பது இல்லை. சுக்கிரன் 7இலே நின்றார் காரக பாவஸ்தாதி, அதாவது பெண் ஜாதகத்தில் திருமணம் தாமதமாய் நடைபெறும் அல்லது நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை அமையும். லக்னத்திலோ ஏழாவது வீட்டிலோ ராகு கேது நிற்க இல்லறத்தில் பிரச்சனை. சுக்கிரனோடு ராகு கேது கூடியிருக்க இல்லறத்தில் பிரச்சனை. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்க ஆண்களுக்கு இல்லறத்தில் பிரச்சனை. ஏழாம் அதிபர் ஆறிலே மறைந்திருக்க மனைவி நோயாளியாக இருப்பார். ஏழிலே ராகு கேது நின்றால் மனைவி உடல் நலம் பாதிக்கப்படும். ஏழிலே அசுபர் நின்று மோசமான கோச்சாரம் தசா புத்தி நடைபெற்றிருக்க தாமதமாய் திருமணம் நடைபெறும். நாளைய தினம் திருமண தடை எப்படி உண்டாகிறது, அந்த திருமண தடைக்கு நாகதோஷம் எவ்வாறு கணிக்க வேண்டும், கலஸ்திர தோஷம் எவ்வாறு கணிக்க வேண்டும் என்பதையெல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மகா சக்திசாலியான ராகு 5 ராசிகளை உச்சத்திற்கு கொண்டு செல்வார், சிறப்புடன் வாழ வைப்பார். ராகுவினுடைய நிலையிலே செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் மாற்றம் ஏற்பட்டு உள்ளது. இதன் காரணமாக சில ராசிகளுக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். ராகு 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றுகின்றார். அவர் எப்பொழுதுமே பின்னோக்கி நகர்வார். 2025ஆம் ஆண்டில் ராகு சனியின் ராசியான கும்பராசியில் பயிற்சியானார். இதற்கு பிறகு செப்டம்பர் 10ஆம் தேதி அன்று ராகு தனது இளமை பருவத்தில் நுழைந்துள்ளார். இதன் காரணமாய் அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராய் மாறியுள்ளார். ராகு பெயர்ச்சி கிரகங்கள் தங்கள் ராசியை மாற்றும் போது அவற்றின் சக்தியினுடைய அளவு இயக்கத்துடன் டிகிரியிலே மாறிக்கொண்டிருக்கும். கிரகம் 24 டிகிரிக்கு மேல் இருக்கும் பொழுது அது முதுமை அம்சத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் கிரகத்தின் செல்வாக்கு குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் கிரகம் 24 டிகிரிக்கு குறைவாக இருந்தால் அது இளமையாக கருதப்படுகிறது. ராகு பெயர்ச்சி ஆகி 4 மாதங்கள் கடந்து விட்டாலும் இதுவரை ராகுவின் சக்தி மட்டுப்பட்டிருந்தது. செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் ராகுவின் அம்சபலம் 23 டிகிரியாக மாறி அவர் இளமை பருவத்திலே நுழைந்துள்ளார். இதன் காரணமாக ராகு மிகவும் சக்தி வாய்ந்தவராய் மாறி அனைத்து ராசிகளையும் அதிகபட்ச செல்வாக்கை கொண்டிருப்பார். ராகுவின் நிலை மாற்றம் அனைத்து ராசிகளையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனினும் சில ராசிகள் இதனால் அதிக நன்மை நடக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே ரிஷபராசி. ரிஷபராசிகளுக்கு ராகுடைய பெயர்ச்சி அவரது நிலை மாற்றமும் பல நன்மைகளை தேடித்தரும். இவர்களது பெரிய கனவுகள் நிறைவேறும். நினைத்து பார்க்க முடியாத முன்னேற்றத்தை பெறுவார்கள். பணவரவு அதிகமாகும். சமுதாயத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு உயர்ந்த பதவியும் கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராகுவின் நிலை மாற்றம் சாதகமான பலன்களை அளிக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் அதிபர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளுக்கு அழைத்து செல்ல திட்டமிடலாம். பெரிய நிறுவனங்கள் பங்குகளை வாங்குவது இந்த நேரத்தில் சாதகமாக இருக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு பல துறைகளில் நன்மை அடைய வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக ஊடகம், கலை தொடர்பான துறைகளை சேர்ந்தவர்கள் அதிக புகழை பெறுவார்கள். உங்கள் புகழ் உச்சத்தில் இருக்கும். நீங்கள் பணம் சம்பாதிப்பீர்கள். அதிர்ஷ்டம் வலுவாக இருக்கும். ராகுவின் அருளால் அனைத்து இடங்களையும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு ராகுவுடைய திடீர் பண ஆதாயங்களை தருவார். புதிய மூலங்களிலிருந்து பணம் பெறுவார்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். புகழ் அதிகரிக்கும். உங்கள் எதிரிகள் அவமானப்படுவார்கள். ஆனால் கெட்ட சகவாசத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். இதிலிருந்து விலகி இருங்கள். குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுக்காதீர்கள். இல்லையெனில் நீங்கள் சிக்கிக்கொள்ள நேரிடும். அடுத்தது kumbam. ராகுவின் மாற்றத்தால் கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். ராகு பல நேர்மையான மாற்றங்களை கொண்டு வருவார். ஒன்றன் பின் ஒன்றாக பல வெற்றிகள் கிடைக்கும். முடிவெடுக்கும் திறன் வலுவாக இருக்கும். பெரிய இலக்குகளை அடைய நீங்கள் பாடுபடுவீர்கள். முதலீட்டில் லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி என்னவென்றால் ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே நாம் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதிலே இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், இதிலே ஒரு பகுதியின் மூலமாக நீங்கள் ஜோதிட ரகசியங்களை அறிந்து ஜோதிட கிரக இணைவுகளை புரிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையும் நீங்கள் பெறுகின்றீர்கள். இலவசமாக ஜோதிடத்தையும் கற்றுக்கொள்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இணைவும் இதனோடு சேர்த்து இருப்பது ஒரு கூடுதல் சிறப்பம்சமாகும். மேலும் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் கடைசி பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பலாபலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் புரிந்து தெரிந்து நாம் பல நன்மைகளை பெற இருக்கின்றோம். இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக 12 ராசிகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாயும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் என்ற அற்புதமான மந்திர பாடல்களை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை அவர்கள் கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியாக இருக்கும். மற்றவருடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது வார்த்தைகளில் கவனமாயிருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியாக இருக்கும்.
மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது வார்த்தைகளில் கவனமாய் இருக்கவும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் முடிவெடுக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்கள் சொல்லி மகிழ்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் சிறப்பாய் அமையும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்கள் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதிர்ஷ்டமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்தில் நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதிர்ஷ்டமான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள்.
வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தைரியம் கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் அனுகூலம் உண்டு. நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தைரியம் கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்களை வேலைகளை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். ஒரு ஆளர் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். தாயார் ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசி வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன் பிரச்சனைகள் யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.